அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். அன்பு சிவசொந்தங்களே, Anandha oli foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு வீடியோ கீழேயும் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன் கிளிக் பண்ணி அது பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டன் மட்டும் கிளிக் பண்ணணும். ரெண்டையுமே பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் போடக்கூடிய டெய்லியும் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இது எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அன்பு சொந்தங்களே, தைப்பூசத்துக்கு செல்வம் தரும் பணம் தரும் தைப்பூச வழிபாடுன்னு ஒரு சங்கு தாந்திரிக பூஜை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்க, அந்த வீடியோ பார்க்காதவங்க, ஆடியோ கேட்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும், புரியும். இன்னைக்கு என்ன பேச போறேன் அப்படின்னா, அந்த தைப்பூசத்துக்கு நான் சொன்ன சங்கு தாந்திரிகத்துல நிறைய பேர் சில சந்தேகங்களை கேட்டிருக்காங்க. அந்த மெயினான ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி பண்றதுக்காக இந்த ஆடியோ பதிவு. அந்த நான் என்ன சொல்லியிருக்கேன், 3 சங்குகளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதுக்கு முன்னாடி தைப்பூசம் என்னைக்கு வருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம், அதாவது ஜனவரி 21ஆம் தேதி 21-1-2019 தை மாதம் 7ஆம் நாள் திங்கட்கிழமை வருது. தைப்பூசங்கிறது முருகனுக்கு உகந்த ஒரு நாள். அன்னைக்கு இந்த சங்கு தாந்திரிகத்தை செய்யறது மூலமாக செல்வம் சேரும். அனுபவத்தில் சொல்கிறேன், அனுபவிச்சு தான் சொல்லிட்டு இருக்கோம். செல்வம் சேரும் அன்பு சொந்தங்களே. இந்த தைப்பூச இதை கேட்டுட்டு இருக்கவங்க கொஞ்சம் இது எல்லாத்துக்கும் சொல்லுங்க. இந்த தைப்பூசத்துக்கு இந்த பூஜையை பண்ண சொல்லுங்க. சங்கு பூஜை நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், திவ்யமாக இருக்கும். பணம் சேரும், செல்வம் சேரும், கடன் பிரச்சனை தீரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும் அன்பு சொந்தங்களே. அதில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அன்னைக்கு விடிகாத்தால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் இளநீர், ஒரு டம்ளர் பன்னீர், ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் இளநீர், ஒரு டம்ளர் பன்னீர், அதில் வந்து இந்த மாதிரி உள்ளங்கை அடக்கமான சிறிய சங்கை ஒன்று போட்டு வைக்க சொன்னேன். இந்த மாதிரி சங்கை அந்த ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் இளநீர், ஒரு டம்ளர் பன்னீர், அதுக்குள்ளே போட்டு பாலை போட்டு அதுக்குள்ளே அந்த சங்கை போட்டு வைக்க சொன்னேன் பிரம்மமுகூர்த்த நேரத்தில். அதை அப்படியே விட்டுட்டு அப்படி அப்படியே பூஜையிலே வச்சுட்டு அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு இந்த பூஜை பண்ண சொல்லியிருக்கேன். இதில் என்ன ஒரு சந்தேகம் மக்களுக்கு அப்படின்னா, அந்த பால், அதாவது இளநீர் ஓகே, பன்னீர் ஓகே, அந்த பால் இருக்கு இல்லைங்களா, அது காய்ச்சாத பால் தான் வைக்க போறீங்க. காலையில வச்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்குள்ள அந்த பால் திரிஞ்சு போச்சுன்னா, கெட்டு போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சந்தேகம் நிறைய பேர் வாட்ஸ்அப் மூலமா கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் நான் சொல்றேன். என்ன பண்றீங்கன்னா, காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்தை அதை வச்சுட்டு ஊதுபத்தி கற்பூரம் காட்டிட்டு ஊதுபத்து கற்பூரம் காட்டி முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த பால் டம்ளாரை மட்டும் எடுத்து உங்கள் ஃப்ரிட்ஜ் இருக்கவங்க, குளிர்சாதன பெட்டி இருக்கிறவங்க அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுங்க. அதாவது இளநீர் சங்கு அங்கே இருக்கட்டும், பன்னீரில் போட்ட சங்கு அங்கேயே இருக்கணும் அந்த டம்ளாரு. இந்த பாலில் போட்ட அந்த டம்ளாரை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஐயா எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் நான் என்ன செய்யறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்சம் சந்தனத்தை கரைச்சி இந்த சங்கை அதை போட்டு வச்சிருங்க. ரைட்டுங்களா? அதாவது சந்தன நீரில் போட்டு வைங்க. அன்பு சொந்தங்களே, இந்த சங்கு தாந்திரிக பூஜை தைப்பூசத்தில் கண்டிப்பாக செய்யுங்க. நல்லா இருக்கும் ரிசல்ட், நல்லா இருக்கும். உங்களுக்கு உங்கள் மனதிற்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். பால் வச்சு ஃப்ரிட்ஜ் இருக்கவங்க பால் டம்ளாரை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு அதை எடுத்து பூஜையில் வச்சு நான் சொன்ன பூஜையை பண்ணிடுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க பாலுக்கு பதிலாக ஒரு டம்ளர் தண்ணீரில் சந்தனத்தை கரைச்சி விட்டு சந்தன நீரில் நான் சங்கை போட்டு வச்சுட்டு காலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் வச்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு நான் சொன்ன பூஜை பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, அந்த பூஜை இப்போ எப்படி பண்ணுங்கிறது நான் தெளிவாக கொடுத்துருக்கேன் போன ஆடியோவில். அந்த ஆடியோட லிங்க் பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்க. இந்த நல்ல விஷயத்தை கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லுங்க. தைப்பூசத்தன்னைக்கு இந்த பூஜையை பண்ணி முருகனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நீங்கள் பெற்று நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்றேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும் அன்பு சொந்தங்களே.